N E P, national educational policy, new education policy அப்படி எது வேணாலும். ஆனால் நம்ம சொல்கிறது தேசிய கல்விக் கொள்கை அப்படின்னு. அதில் பல புதிய விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்குது. இருந்தாலும் அது எங்களுக்கு வேண்டாம், மாநிலத்துக்கு நாங்களே ஒரு எஜுகேஷன் பாலிசியை தயார் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தாங்க. அதற்காக ஓய்வு பெற்ற நீதிபதி முருகேசன் தலைமையில் குழு அமைச்சாங்க. அவங்க ஏற்கனவே ஒரு டிராஃப்ட் பாலிசி இது கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு அதை வெளியிட்டிருக்கிறார் ஸ்டாலின். அதோடைய முத்தாய்ப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் லெவன்த்துக்கு பொதுத் தேர்வுன்னு இருந்தது, அதை நாங்கள் எடுத்தாச்சு அப்படின்னு ரசிகர் மன்ற தலைவரும் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
வடிவேலு சொல்ற மாதிரி தான், ஐயோ ஐயோ அப்படின்னா வேற ஒண்ணுமே பண்ண முடியாது இதுக்கு. ஏன்னா ஏற்கனவே நீட்ல வந்து அரசு பள்ளிக்கூடத்துல, அதாவது இந்த தமிழக அரசியல்வாதிகள் மாதிரி ஒரு குறுக்கு புத்தியும் ஒரு ஏற்றத்தாழ்வு கிராமத்தான் அப்படின்னாலே இந்த தமிழ் சினிமாவுக்கும் பாருங்களேன், கிராமத்திலே இருந்து வரவன் அவன் படிக்காதவன், அவன் தற்குறி, அவனுக்கு உலக விஷயம் எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரிதான் சினிமால காமிப்பாங்க. அதே மாதிரி இந்த சினிமாவை பார்த்து தான் இந்த அரசியலும் சினிமாவோட ஒருங்கிணைந்தே வளர்ந்ததுனால கிராமத்தான். இப்ப இவங்க பார்வையில நீங்க நான்லாம் முட்டாப்பைய, நகரத்துல வளர்ந்தவன்லாம் தான் புத்திசாலி. அந்த மாதிரி அதனால கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்கள் அப்படின்னு உருட்டுனதெல்லாம் என்ன ஆச்சுன்னு தெரியல. அவங்கள மேலும் மேலும் வஞ்சிக்கக்கூடிய விஷயத்தை, அவர்களின் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்கும் விதமாகத்தான் பிளஸ் ஒன்னுக்கும் ஆல் பாஸ். அது என்ன ஆல் பாஸ்னா உனக்கு ஏன்டா வலிக்குது? ஏயா நீட்டுக்கு லெவன்த்லயும் டுவெல்த்லயும் படிச்சதுதான் கேட்கறான். இவனு ஏற்கனவே ஒன்னாம் கிளாஸ், மூணாம் கிளாஸ், அஞ்சாம் கிளாஸ் பரீட்சை வேண்டான்ட்டான். எட்டாம் கிளாஸுக்கும் பரீட்சை வேண்டாம், எயித்து வரைக்கும் ஆல் பாஸ்ன்னா. சரி, எயித்து வரைக்கும் ஆல் பாஸ்னா உன் சிலபஸையாவது நீ சரியா வச்சிருக்கியா அப்படின்னா அதுவும் கிடையாது. அதுல சிலபஸ்ல வந்து அண்ணா யார், தந்தை பெரியார் யார், மூதறிஞர் கலைஞர் யார் அப்படின்னா அவங்க புராணம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் சரி உனக்கு சிலபஸ் தான் சரியில்லை, நடத்துற வாத்தியார் அவங்களுக்கு ஆயிரம் வேலை இருக்கும், வட்டிக்கு பணம் ஒன்றும், அவங்க வேற ஏதாவது போய் தொழில் பார்க்க போகணும், அவங்க வந்து டுட்டோரியல் காலேஜ் நடத்தணும், அப்புறம் உறவுக்காரன் வீட்டுக்கு போகணும், இந்த மாதிரி வேற எவ்வளவோ வேலைகள் அவங்களுக்கு இருக்கும்ல. அவங்களுக்கு இதெல்லாம் டைம் இருந்து
நே நேரம் இருந்தால் ஜாக்டோஜியோ போராட்டத்துலேயும் கலந்து
கலந்துக்கணும். ஜாக்டோஜியோ போராட்டம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் வாய்ப்பு இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிற அளவுல அவங்க இருக்காங்க. சரி, இதுதான் இப்படி இருக்குன்னு பார்த்தா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கல்வி அந்த என்இபியில தமிழக அரசு இன்னைக்கு இதுல போட்டிருக்காங்க. ஏழாம் பக்கத்துலயே எட்டாம் பக்கத்துலயே படித்தேன், அன்பழகன் கல்வி முன்னேற்றம் அப்படின்னு போட்டு ஏதோ ஒரு ஸ்கீமுக்கு இவங்க ஒரு பேர் வச்சுப்பாங்கல்ல, அதனால டோப்பா அப்பா பேர் வச்சிருக்காரு. அதுக்கு வந்து ஆயிரம் கோடி ஒதுக்கி இருக்கோம் அப்படின்னாங்க. ஆஹ் பரவாயில்லையே சூப்பரு அப்படின்ட்டு அடுத்தது படிச்சோம்னாக்க கணினி வகுப்பிற்காகவும் கணினி மேம்பாட்டிற்காகவும் கணினி புத்தகங்களுக்காகவும் அதுக்கு ஒரு நூறு கோடி, இதுக்கு ஒரு நூத்தி ஐம்பது கோடி, மொத்தம் இருநூத்தி ஐம்பது கோடி. நீ ஏண்டா அவனுக்கு வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்கவே உன்கிட்ட பணம் இல்லை. அதுவும் அந்த பார்ட் டைம் வாத்தியார்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எவ்வளவு போராட்டம் நடத்துறாங்கன்னு நாம பார்த்துருக்கோம். அவங்களுக்கு கொடுக்க பணம் இருக்காது உனக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு சம்பளம் கொடுக்க உனக்கு பணம் இருக்காது. ஆனா நீ வந்து எல்லாமே வெறும் ஆன் பேப்பர், ஏதா இருந்தாலும் ஏய் தமிழ்நாடு என்ன தெரியுமா, இந்த டேட்டா வச்சுதான் எல்லாரும் இது பண்றாங்க. வெறும் புழுதியே ஒரு ஆட்சி நடத்த முடியும்னா இந்த ஒரு கோயபல்ஸ் ஆட்சி தான் இந்த திராவிட மாடல் ஆட்சி.
இப்ப நீங்க கணினிக்காக ஒதுக்கியிருக்க, நீங்க கணினி ஆசிரியருக்கு வேலை கொடுக்காம அவங்க
குரூர நகைச்சுவை அது.
லேப் டெக்னீஷியன்
லேப் டெக்னி டேய் உன் உன்னுடைய தகுதிக்கு லேப் டெக்னீஷியன் போருண்டா, படிச்ச வாத்தி எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற கதையா தான் லேப் டெக்னீஷியன், லேப் அசிஸ்டன்ட் அவங்களுக்கெல்லாம் நாங்க ட்ரைனிங் கொடுத்துட்றோம், அவங்க கம்ப்யூட்டர் கணினி வகுப்பெல்லாம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதுல இருக்கிற கூத்த அவர் அந்த சங் குமரேசன், அதுக்கு அந்த சங்க தலைவர், அந்த கணினி ஆசிரியர் சங்க தலைவர், பணி நிரந்தரம் கோரும் கணினி ஆசிரியர் சங்க தலைவர் குமரேசன் சொல்லியிருக்காரு,
சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்டை நாற்பது
நாற்பது சதவீதம் மத்திய அரசு பணம் கொடுக்குது உனக்கு, அந்த நாற்பது சதவீதத்தை புடுங்கி நீ இங்க வந்து ஜாலியா செலவழிக்கிற, ஊதாரித்தனமா செலவழிக்கிற. இதை நான் சொல்லல, இதை வந்து அண்ணாமலையோ நயினார் நாகேந்திரனோ சொன்னா சங்கி பைய சொல்றான்னா, நீங்களோ நானோ சொன்னான்னா ஏய் சங்கி அடிமை அப்படின்ட்டு நம்மளை சொல்லி இது பண்ணுவானுங்க. ஆனா சொல்றது யாரு? குமரேசன் கணினி ஆசிரியர் சங்கத்தோட மாநில தலைவரா இருக்கக்கூடிய அவரும் ஒரு கணினி ஆசிரியர். அவரு சொல்றாரு, எங்களுக்கு சம்பளம் கொடுக்காம வஞ்சிக்கிறாங்க, எங்களை பிச்சைக்கார மாதிரி ரோட்ல கதற விடுறாங்க, எங்களை அழைச்சு கூட பேச மாட்டேங்கிறாங்க, எங்களுக்கு
இல்ல அவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஸ்டாலின் வந்து டீ சாப்பிடணும்னு எதிர்பார்க்கிறாரு.
ஆஹ் அதுதான் தூய்மை பணியாளர்களுக்கு சொல்லிட்டாங்களே, அதுவும் மேயர் அம்மா சொல்லிருக்காங்கல்ல, நீங்க அந்த மேயருக்கு மேல உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர், அவங்க நல்லா செயல்படுறாங்கன்னு உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு இருக்கு அது எனக்கு புரியும். ஆனா அந்த அவங்களுடைய செயல்பாடுகள் நான் பாராட்டி நீங்க இது பண்ணும்போது நீங்க அதனால அதை முழுசா சொல்லலை, நாம நேயர்களுக்கு தெரிவிச்சிடுறேன். அதுல அந்த அவங்க சொல்றாங்களே, உங்களுக்கு என்னங்க முதல்வரே வந்து உங்க கூட டீ சாப்பிட்டாருங்க, அதுவும் எங்க வீட்டுல இருந்து கொண்டு வந்த டீங்கிறத அவங்க மைண்ட் வாய்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் சாதா கிளாஸ், அவருக்கு மட்டும் கை வச்ச கிளாஸ். நவீன தீண்டாமைய முதல்வர் கடைபிடிக்கிறாங்க. அதனால முதல்வர் கூப்பிட்டு பேசிட்டாலே உங்களுக்கு இங்க பாருங்க, மூணு வேளை சோறு சாப்பிட்டா மாதிரி twenty four bar seven into three sixty five கபர்தார் சம்பள இன்கிரிமெண்ட்லாம் கேட்காத. முதல்வர் பேசிட்டாரு, ஒரு போட்டோ பிடிச்சிக்க. அதுவும் கும்பல்ல நூறு பேரோட முதல்வர் நிற்பாரு, நூறு பேர்ட்டையும் தனித்தனியா போட்டோ பிடிக்க மாட்டாரு. அதனால நீ இந்த மாதிரி இருந்தா போறோங்கிற அளவுல தான் இந்த ஆட்சியாளர்களோட மைண்ட் செட்டே இருக்கு.
இதுல இந்த அளவுக்கு தமிழக கல்வித்துறை கீழே இழுத்தது. இந்த கல்வித்தரம் மேல் நோக்கி போக வேண்டும் என்பதற்கு பதிலாக கல்வித்தரத்தை இன்னும் கீழ் நோக்கி கொண்டு வராங்க. ஒரு பத்து வருஷம் முன்னாடி எம்ஐஎம் டிவியில இந்த எச்எஸ் இருக்கார்ல கடாமி சார், அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க ஆ தமிழகத்தின் கல்வித்தரம் எப்படி தெரியுமா? உங்க வீட்டுல உங்க குழந்தை யாராவது ஒருத்தரை மெட்ராஸ் லா காலேஜில் கொண்டு போய் சேருங்களேன், சேர்ப்பீங்களா? ஆ அது எப்படி முடியும்? ஆ ஆன் ரெக்கார்டு அது நான் கேட்டது. ஏன்னா யாராவது சட்டம் படிக்க வைக்கணும்னு நினைச்சாங்கன்னா ஒரு குழந்தைகளோட எதிர்காலத்தையும் சமுதாயத்தின் எதிர்காலத்தையும் கருத்துல கொள்றவங்க சத்தியமா மெட்ராஸ் லா காலேஜில் கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்க.
ஏன் அப்படி?
அந்த அளவுக்கு அங்க வந்து ஒரு வன்முறை களமா மாறி அங்க வந்து யார் அங்க போறாங்க? அங்க கிட்டத்தட்ட அடுத்து நீங்க அங்க போய் படிக்கிறவங்க எல்லாம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு உடனே பார்த்துட்டு பொது புத்தியில் இப்படி பரப்பலாமா அப்படின்னு பாஞ்சு வருவாங்க. அங்க வந்து வன்முறையாளர்களுக்கு ஒரு நாத்தங்கால் போன்றுதான் அங்க செயல்படுறதா தான் அங்க நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அந்த அளவுக்கு தமிழ்நாடு கல்வித்தரத்தில் சீர்குலைந்து போனதை இவருங்க வந்து அதுக்கு அந்த புண்ணு புரையோடி போய் சீ பிடிச்ச புண்ணுக்கு நீங்க இது ஜவ்வாதும் புணுகும் தடவிட்டீங்கன்னு வச்சுங்க, வாச நாத்தமே வராதுன்னு நினைச்சுக்கிறாங்கல்ல, அதை போன்றதுதான் தமிழக முதல்வரோட தமிழக கல்விக் கொள்கை.